Sayanthan, super super, very nice. Sayanthan YouTube channel இருக்கா? ஹாய் அப்பா, மாலை வணக்கம். வாங்க வாங்க. காஃபி ஆயிடுச்சு, காஃபி ஆயிடுச்சு என்னோடது. உங்களோடது? காஃபி ஆச்சுப்பா, காஃபி தான் குடிப்போம். ஹாய் ஹாய் ஹாய், கோடி நன்றி. பார்த்த உடனே உடனே ஓடி வந்துட்டீங்க இப்போ லைவ் போட்டோடனே. நான் பெங்களூர் ப்ரோ, பெங்களூர். சயந்தன், செம்ம சூப்பராக இருக்கு உங்கள் பேர். சம்திங் டிஃப்ரெண்ட், யுனிக்காக இருக்குது உங்கள் பேர் சயந்தன். லைக் போட்டதுக்கு கோடி நன்றி அப்பா, கோடி நன்றி. உங்கள் லைவ் நீங்கள் பேசும்போது பார்த்தா எங்கள் அப்பா ஆல்மோஸ்ட் அப்படி தான் பேசுவார். என்ன ஒரு வித்தியாசம்னா, அவருக்கு இங்கே முன்னாடி பல் இருக்காது, அவ்வளோதான் வித்தியாசம் உங்களுக்கும் அவங்களுக்கும். அப்பா கூட அப்படி தான் இருந்தார். பேசுவார், சிரிச்சுட்டே பேசுவார் அப்படிதான். ஆனால் சிரிக்க மாட்டார் அவ்வளோ சீக்கிரத்தில், கொஞ்சத்தில் சிரிக்க மாட்டார். அப்பா அக்கா ஐ ஹாய், நான் பார்த்துக்கிறேன் அப்பாவோட லைவ்ல உங்களை. கோடி நன்றி. வா நானா வா. கார்த்திக் சூப்பர் நானா, கோடி நன்றி. வாங்க, லைக் போட்டதுக்கு கோடி நன்றி. ஐயோ பேர் அழகா இருக்கு, வாயில வரலையே. சதையண்ணா அப்பா அக்கா பாசம். கார்த்திக் வாங்க வாங்க, நான் அப்பா லைவ்ல பார்த்தேன் உங்களை. கோடி நன்றி என்னோட லைக் வந்ததுக்கு. நீங்க ரொம்பவே ஐயோ thank you, thank you so much Sathaiyan, Sathaiyan thank you so much. அக்காவெல்லாம் பாராட்டுறதுக்கு ஒரு பெரிய மனசு வேணும். வேற பொண்ணுங்களை பாராட்டலாம் தம்பிங்கோ, அக்காவை பாராட்டுறீங்க பாரு, ஹேட்ஸ் ஆஃப். அண்ணன் தம்பிங்கெல்லாம் அக்கா தங்கச்சிங்களை பாராட்ட மாட்டாங்க, ஆனால் நீங்களாம் பாராட்டுறீங்க, கோடி நன்றி. பக்கத்தில் இருக்கிற அக்காவோட ஃப்ரெண்டை தங்கச்சியோட ஃப்ரெண்டெல்லாம் அழகு அப்படின்னு பார்த்து ரசிப்பீங்க, ஆனால் அக்காவை ரசிக்கிறீங்களா, அதுக்கு கோடி நன்றி. சோமுள்ள தம்பி கார்த்திக் வாங்க வாங்க, அப்பா உங்களை வரவேற்கிறார். கார்த்திக் ப்ரோ, மதியம் சாப்பிட்டீங்களா? அன்பு அக்கா சாப்பிட்டேன் நானா. இன்னைக்கு வந்து வாழைப்பூ கூட்டு, வாழைப்பூ போட்டு கூட்டு வச்சுருந்தோம், அது சாப்பிட்டேன். இன்னைக்கு எப்பவுமே அவ்வளோவா சாப்பிட மாட்டேன், மெலிஸ் ஆகணும் கொஞ்சம் டயட்டில் இருந்தேன். ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, ஃபீவரிஷாக இருக்குது, மாத்திரை போடணுன்னு காலையிலையும் அழகாக சாப்பிட்டேன், மத்தியானமும் சாப்பிட்டாச்சு. சுப்பு ப்ரோ, என்னோட தம்பிங்க இன்னும் பழைய தம்பிங்கெல்லாம் வந்தாங்கன்னா என்னை கழுவி கழுவி ஊற்றுவாங்க. எப்படியோ ஒரு டெய்லி சாக்கு சொல்லி வாயில் கொட்டிகிட்டே இருக்கிறாளே அப்படின்னுவாங்க.
நான் இலங்கை. ஓகே சார், அதுதான் பேரை பார்க்கும் போதே உங்களுது தெரிஞ்சுக்கணும் ப்ரோ. நீங்கள் சம்திங் டிஃப்ரெண்ட் யூனிக்காக இருக்கு உங்கள் பேர். சதயன், Sayanthan, Sayanthan. I should write this name. செம்ம சூப்பர். அடுத்து யாராச்சும் என்கிட்ட குழந்தைக்கு பேர் வையின்னு சொன்னாங்கன்னா இந்த மாதிரி சதை வைக்குவேன் நான் நிச்சயமா. மதியம் சாப்பிட்டவர் கார்த்திக். லெமன் சாதம் மகனே. அப்பா சாப்பிட்டாங்களா? லெமன் ரைஸ் சூப்பர் அப்பா. லெமன் ரைஸ் என்னோட ஃபேவரெட்டு, கர்ட் ரைஸ் என்னோட ஃபேவரெட்டு. அப்புறம் நிறைய பேருக்கு பிடிக்காத உப்புமாவை தான் என்னோட ஃபேவரெட்டு. அப்புறம் பொங்கல் தான் என்னோட ஃபேவரெட். இட்லி தோசை அதெல்லாம் அவ்வளோ பிடிக்காது எனக்கு. ஆனால் டயட்டில் இருந்தால் கூட உப்புமாவும் பொங்கலும் பண்ணுற அன்னைக்கு டயட் நார் நாராக கிழிஞ்சிடும் நிறைய பேருக்கு. ஆனால் இது தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு இது ரெண்டுமே பிடிக்காது. சரி அப்பா. என்ன நான் சாரி அப்பா. எதுக்கு நானா சாரி? சரின்றது நான் தான் தப்பாக படிக்கிறேனோ? சரி. அப்பு அப்பாக்கு அப்புறம் தம்பி கார்த்திக் 2 பேருக்குமே, அப்புறம் சதையன் ப்ரோ 3 பேருக்குமே அக்கா வந்து தமிழ் ஸ்கூல்ல போய் படிக்கல. வீட்டில் அம்மா அப்பா கிட்ட கத்துண்டு படிக்கிறேன். ஏதாச்சும் தப்பா படித்தால் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். தி அழகான நிதி வெறி நிதியில் பூத்து வந்த அழகான தாமரை பூ நீங்க அக்கா. ஐயையோ, என்னை வெக்கப்பட வைக்கிறீங்களே. வெக்கனால எந்த கடையில் விற்கிது, எந்த கடையில் விற்கிதுன்னு கேட்குற பொண்ணுக்கிட்ட வெக்கப்பட வைக்கிறியா பூ? ச யா இந்தன் சயந்தன். உங்கள் பேர் சொல்கிறதே பேட் பண்ணுறதா இருக்கு. சயந்தன் ப்ரோ, வெக்கப்படாத அக்காவே வெக்கப்படுற அளவுக்கு கவிதை சொல்றீங்க.